வணக்கம் நேயர்களே, திருச்சிற்றம்பலம். இப்போ இந்த நாகத்தை, அதாவது பாம்பை வழிபடக்கூடிய முறை, பாம்பு புத்தை வழிபடக்கூடிய முறை, இதை பற்றி நம்ம பல முறை விளக்கம் சொல்லியிருக்கோம். இந்த பாம்பு புத்துங்கிறத பார்த்தீங்கன்னா கரையான் கட்டிய புத்து தான். அப்போ கரையானுக்கும் சுவாமிக்கு என்ன தொடர்புன்னு வந்துடும். கரையானுடைய குணம் என்னென்னா, அந்த கரையானுடைய மண் இருக்குது பாருங்கள், கரையான் சேர்த்து வச்சுருக்க மண் வந்து மருத்துவ குணம் கொண்டது. இதை நீங்கள் சயின்டிஃபிக்காக செக் பண்ணிக்கலாம், மருத்துவ குணம் கொண்டது. இன்றைக்கி கர்நாடகாவில் டக்குன்னு அந்த கோயில் பேர் ஞாபகம் வரல, இந்த பாம்பு புத்து மண்ணை வந்து கர்ப்பம் தரிக்கிறதுக்காக கொடுப்பாங்க பார்த்தீங்கன்னா. இது வந்து தெய்வீகம் கலந்த ஆன்மீகம் கலந்த ஒரு அறிவியல்னு தான் அதை சொல்லணும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த புத்து வந்து, இந்த புத்துடைய வாசனை, இந்த புத்தக்கிட்ட நீங்கள் நிற்கும் பொழுது இதோடைய இதுலேருந்து வரக்கூடிய அந்த அதிர்வலைகளானது, கதிர் அலைகளானது, இந்த கதிர்வீச்சானதுன்னு வச்சுப்போம். கதிர்வீச்சுன்னு இதுக்கு வச்சுப்போம் நம்ம. கதிர்வீச்சு இல்லை, ஒரு வகையான ஒரு என்ன சொல்கிறதுன்னா ஒரு வைப்ரேஷன் கூட வச்சுக்கலாமே. இது வந்து நம்ம சுவாசம் பண்ணும்போது, உட்சுவாசம் வெளி சுவாசம் பண்ணும்போது இதை நம்ம உடம்புல உள்ள ஐம்புலன்கள் மற்றும் சக்கரங்களை வந்து இயக்கக்கூடிய தன்மை இருக்குது. சொல்கிறதுக்கு வந்து கதை விடுற மாதிரி இருக்கும். நீங்கள் நல்ல பல நூல்களை ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள். நம்ம விநாயகர் அவர்களோட வரும், நான்றெழு பாம்பை நாவில் உணர்த்தி குண்டலி அதனை கூடிய அசபைன்னு வரும். இந்த பாம்புங்கிறது என்னென்னா, நம்ம கீழே மூலாதாரத்துக்கிட்ட வந்து உறங்கி கொண்டிருக்கக்கூடிய குண்டலி சக்தியானது பாம்பு வடிவத்தில் இருக்கிறது. இதை எழுப்பக்கூடிய முறை தான் தியானம். யார் ஒருவர் ஆழ்ந்து விநாயகர் அகவலை முழுமையாக படிக்கிறார்களோ, அதாவது வந்து சீதக்கடப சந்தாமரைப்போம் பாதச்சிலம்பு பல இசை பாட பொன்னஞானம் பூந்துகிலாடையும் அப்படின்னு வரும். இதை ஆழமாக யோசித்து படித்து, நல்ல ஆழமான சிந்தனையோடு படித்து இதோட அர்த்தத்தையும் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நான் சொன்னதோட விளக்கம் அத்தனையுமே அதில் புரிஞ்சிடும், கம்ப்ளீட்டாக புரிஞ்சிடும். அதோடைய பலனே அற்புதமாக இருக்கும். இந்த பாம்பு புத்துக்கு பார்த்தீங்கன்னா பால் ஊற்றுறது எதுக்குன்னா, பசும்பாலை ஊற்றும் போது அது ஈரப்பதம் காக்கப்படும். இந்த ஈரப்பதத்தோட முட்டையும் ஊற்றுவாங்க பார்த்தீங்கன்னா. ஆனால் நீங்கள் நல்லா கேளுங்க, எந்த பாம்பும் முட்டையை சாப்பிடாது. இந்த முட்டையை வெங்கணத்தின்னு ஒரு பாம்பு இருக்குது, அது வந்து முழுங்கும். அந்த பாம்பு வெள்ளையாக நல்லா நீளமாக இருக்கும், முழுங்கும். ஆனால் அதை கடித்து சாப்பிடாது. எந்த பாம்புமே முட்டையை, கோழி கொஞ்சம் முழுங்குற பாம்பு, நல்ல பாம்பு, இது கருநாகம் கூட வந்து பார்த்திங்கன்னா முட்டையை முழுசாக சாப்பிடாது. நீங்கள் நல்லா படித்தவங்கள, சுவாலசி படித்தவங்களாம் கேட்டு பாருங்கள். அதை முட்டையை உடச்சி வச்சு சில பிராணிகளுக்கு வைப்பாங்க. ஆனால் பாம்பு வந்து உயிருள்ள ஜந்துக்களையும் தான் சாப்பிடுமே தவிர இதை முட்டையை சாப்பிடாது. ஆனால் வந்து இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வந்து பாம்பு வந்து முட்டையை சாப்பிட்றதா இவங்க ஒரு கணிதம் வச்சுருக்காங்க. ரெண்டாவது, எல்லா சுவாமி மேலேயும் பாம்பு இருக்கிறதுக்கான ஒரு காரணம் இந்த குண்டலினி சக்தியை குறிக்கிறது தான். விநாயகர் தான் மூலாதாரத்துக்கே அதிபதி.
இந்த குண்டலினி சக்தியை குறிக்கிறது தான் பாம்பு. சரி, அப்போ அம்மன் மேலே 5 தலை பாம்பு இருக்கே, இப்போ விளையாட்டுக்கு வச்சாங்களா அப்படின்னா கிடையாது. 5 கோஷங்கள் ரொம்ப முக்கியம். அண்டமய கோஷம், ஆனந்தமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம்னு 5 கோஷங்கள். இந்த கோஷங்களை குறிக்கிறது தான் அந்த 5 தலை பாம்புடைய இது. ஏன்னா குண்டலினி சக்தியை கரெக்டாக கொண்டு வந்து நிறுத்தினா இந்த 5 கோஷங்களும் மனோமய கோஷம்லேருந்து எல்லாமே உடம்புல முழுமையாக இயங்க ஆரம்பிச்சிச்சுன்னா உங்களை மாதிரி அற்புதமான ஆற்றல் மிகுந்த மனிதர்கள் எதுவுமே இல்லைங்க. இன்றைக்கி நிறைய பேர் கிரியாயோகம் போய் பழகுறாங்க. அந்த கிரியாயோகம் பழகிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு நாள்லையோ 2 நாள்லையோ கற்றுக்க முடியாது. அதை வந்து 8 மாதம் 10 மாதம்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பயிற்சி பண்ணி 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 கற்றுப்பாங்க. இதை கற்றுக்கிட்டவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த தியானத்திலே ரொம்ப சிறந்தது இந்த கிரியா யோகம் ஒன்று. அப்புறம் இவங்க வேதாத்திரி மகரிஷியோட தியானத்துக்கு மிஞ்சின எதுவுமே இல்லைனாலும் மிக கடுமையான பயிற்சி வேணும் அதுக்கு. அப்புறம் மகரிஷியோட தியானங்கள், இது மாதிரி நிறைய தியானங்கள் வகைப்படுத்தலாம். இப்படி சக்கரா தியானங்கள்னு இந்த தியானங்களை நீங்கள் பண்ணும்போது இந்த குண்டலியானது எழும்பி இந்த விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம், எல்லா கோஷங்களும் உடலில் வந்து இயங்கக்கூடிய சக்தியை வந்து ஏற்படுத்தி உங்களை மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலி ஆக்குது. ஏன் நான் கிரியா யோகத்துக்கு போனேன்னா ஜாதகத்தோட பலன்களை கூட முழுக்க முழுக்க கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி இந்த கிரியா யோகத்துக்கு உண்டுங்க. ஸோ அந்த மாதிரி வந்து இந்த தியானத்துக்கு உண்டு. தியானத்தில் ரொம்ப கடுமையான பயிற்சி இருந்தால் உண்டு. நிறைய பேர் தியானங்கிற பேரில் கண்ணை மூடி உட்காந்துக்கிட்டு ஏதோ ஒன்று பண்ணின்னு இருப்பாங்க. அதில் எல்லாம் எந்த மாற்றம் வராது. இந்த கிரியாயோகம் முறையாக பயிற்சி பண்ணுறதோ, இல்லைன்னா சக்கரா தியானம் முறையாக பயிற்சி பண்ணாலோ, இல்லை மகரிஷி தியானத்தை வந்து முழுமையாக பயிற்சி பண்ணாலோ உங்களுக்கு வந்து முழுக்க முழுக்க ஜாதகத்தோட கெட்ட பலன்கள் அத்தனையும் தடுக்கப்பட்டு ஜாதக பலனை இயங்காது மேக்சிமம் பார்த்திங்கன்னா. ஆனால் யாரால் பண்ண முடியும்னா அதுக்கும் ஜாதகத்துக்கு அமைப்பு வேணுங்க. லக்னத்தில் குரு இருக்கவங்க, லக்னத்தில் புதன் இருக்கவங்க, குரு கேது சாரம் போகிறவங்க, சந்திரன் இப்போ மூலம் மூல நட்சத்திரம், அதுக்கப்புறம் வந்து அஸ்வினி நட்சத்திரம், இந்த மாதிரி அமைப்பு இருந்து குரு அதை பார்க்குறவங்க, அப்புறம் வந்து இந்த மாதிரி கிரகநிலைகளை வச்சுக்கோங்களேன். அதிகமான கிரகங்கள் கேது சாரத்தில் இருக்குது. இது எல்லாமே சீக்கிரம் சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுக்கும். அந்த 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 கர்ம விதி இருந்தால் தான் அதை பழக முடியும். ஸோ அந்த குண்டலினியை தான் இவங்க வந்து நம்ம வந்து பாம்பு புத்துன்னு எளிமையாக சொல்லிட்டாங்க, வழிபடக்கூடிய முறைன்னு சொல்லிட்டாங்க. ஒரு கதைக்கோ சினிமாக்கோ வேணால் பாம்பு வந்து உதவி செய்கிற மாதிரிலாம் இருக்கும். அதை நம்மளை பார்த்து பயப்படும், அதை பார்த்து நம்ம பயப்படுவோம், அதை அடிப்போமோன்னு பயப்படும், அதை அடிப்போமோன்னு அது பயப்படும், அது கடிச்சிருமோன்னு நம்ம பயப்படுவோம். ரெண்டு பேருக்குள்ள ரிலேஷன்ஷிப் இவ்வளோ தான். இதில் வந்து சில இடங்களில் சில ஆலயங்களில் சில பாம்பு வந்து சுற்றி வர்றதுங்கிறது அது ஒரு வகையான வைப்ரேஷன் தான். அதெல்லாம் நம்ம வந்து ஒன்றும் குறைச்சோ இல்லைன்னா வந்து இதுவாகவோ சொல்லலை. நிறையா விஷயங்கள் இருக்குங்க உங்களுக்கு.
இப்போ நீங்கள் வந்து முருகனுடைய வாகனமான மயில், அந்த மயிலை பற்றி மட்டுமே நம்ம ஒரு மணி நேரம் பேசலாம். அது என்ன காரணங்களுக்காக வருதுன்னு. ஏன் மரத்தில் கட்டியிருக்க துக்கணாங்குருவியோட கூடை வச்சே அது எப்படி எவ்வளோ விவரமாக இருக்குது அந்த துக்கணாங்குருவிங்கிறத பற்றி நம்ம அவ்வளோ மணிக்கணக்காக பேசலாம். ஒரு வண்டு, அதோட ஒளி என்ன, அதோட மந்திர ஒளி என்ன, அதோட பீஜாட்சரம் என்ன அப்படிங்கிறத வச்சு மணிக்கணக்காக பேசலாம். பேசுகிறதுனால என்ன யூஸ் அப்படின்னா, அதை பயன்படுத்தக்கூடிய தன்மை இருந்தால் கண்டிப்பாக மிகப்பெரிய மாற்றம் உண்டாகும். ஸோ பாம்புக்கும் மனிதனுக்கும் உள்ள தொடர்பு இவ்வளோதான். இதுக்கு மேலே வந்து அந்த சுவாமிகிட்ட இருக்கக்கூடிய பாம்பு வடிவம் எல்லாமே குண்டலினியை குறிக்கக்கூடிய அமைப்பும், அண்டமய கோஷங்களை குறிக்கக்கூடிய 5 வகையான கோஷங்களை குறிக்கக்கூடிய அமைப்பும், பஞ்சபூதங்களை குறிக்கக்கூடிய அமைப்பும் தான் இருக்குங்க. பஞ்சபூதங்கள் நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம், இந்த மாதிரி பஞ்சபூதங்களை குறிக்கக்கூடியதான் இருக்குது. அதனால் வந்து இதுதான் அடிப்படை. இதை முழுசாக தெரிஞ்சதுன்னா புஷ்ஷுன்னு போயிடுது. நிறையா விஷயம் இப்படி தான். நீங்கள் சான்ஸ்கிரிட்டில் வர மந்திரத்துக்கு இன்றைக்கி கூட காலைல ஒருத்தர் விளக்கம் கேட்டார். என்ன விளக்கம்? விளக்கம் சொன்னால் ஒரு மணி நேரம் பேசலாம் தம்பி, அது விளக்கம் கேட்டிங்கன்னா புஷ்ஷுன்னு போய்டு. நீங்கள் அந்த ஒலிக்காக தான் அந்த சான்ஸ்கிரிட் வார்த்தைகளோ எதையுமே குறைத்து மதிப்பிடக்கூடாது. அந்த ஒலிக்காக தான் அந்த காலத்தில் வந்து உங்களுக்கு தேவாரம், திருவாசகத்தில் உடைய பாட்டில் கூட பார்த்தீங்கன்னா எல்லா விதமான பதிகங்கள்லையுமே சில உள்ள அர்த்தங்கள் இருக்கிறது மட்டும் இல்லாமல் சில ஒலி அலைகள் இருக்குது. அதனால் அதை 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 நீங்கள் முழுசாக கேட்டிங்கன்னா உங்கள் புஷ்ஷுன்னு போன மாதிரி ஆகிடும். சில ரகசியங்கள், இப்போ சிதம்பர ரகசியம்னு இருக்குது, அதில் 1008 விஷயம் இருக்குது. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருந்தாலும் பாம்பை வழிபடக்கூடிய அமைப்பு இப்படி தான் வந்தது. அடுத்த நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.